சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி விவசாயிகளுக்கு போனில் வந்த மெசேஜ். தமிழகத்தில் 22 லட்சம் பேருக்கு ரூபாய் 2000 மாவட்டம் வாரியாக லிஸ்ட் வெளியிடப்பட்டுள்ளது. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். கோவைக்கு இன்று வரும் பிரதமர் மோடி pmkisan திட்டத்தின் 21வது தவணையை இன்று விடுவிக்கிறார். இதன் மூலம் தமிழகத்தில் மட்டும் 22 லட்சம் விவசாயிகளுக்கு வங்கி கணக்கில் ரூபாய் 2000 ஏற இருக்கிறது. இது தொடர்பாக நேற்று தகுதியான விவசாயிகளின் செல்போன் எண்ணுக்கு குறுந்தகவல் அனுப்பப்பட்டுள்ளது. பிரதமர் மோடி தொடங்கி வைத்ததும் அவர்களது வங்கி கணக்கில் இந்த பணம் ஏறிவிடும். பிரதமர் மோடி இன்று கோவை வருகை தருகிறார். அப்போது பிரதமர் மோடி தென்னிந்திய இயற்கை வேளாண் மாநாட்டினை தொடங்கி வைக்கிறார். இன்று முதல் 3 நாட்களுக்கு இந்த மாநாடானது நடக்கிறது. தொடர்ந்து பிரதமர் மோடி pmkisan திட்டத்தின் கீழ் 21வது தவணையை இன்று விடுவிக்கிறார். அதன்படி விவசாயிகளுக்கு ஆண்டுதோறும் ரூபாய் 6000 உதவித்தொகை 3 தவணையாக வழங்கும் திட்டமே pmkisan திட்டம். இந்த திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் உள்ள சிறு மற்றும் குறு விவசாயிகளுக்கு இந்த நிதி உதவியானது வழங்கப்படுகிறது. ஒரு தவணையில் ரூபாய் 2000 என 3 தவணையாக ஆண்டுதோறும் விவசாயிகளுக்கு ரூபாய் 6000 வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தின் கீழ் 9 கோடி விவசாயிகள் பயன்பெற்று வருகிறார்கள். தற்போது விவசாய நிலங்கள் தொடர்பாக கிராமப்புறங்களில் பயனாளிகளின் பட்டா எண் உள்ளிட்ட தகவல்கள் சேர்க்கப்பட்டது. இதன்படி தகுதி வாய்ந்த விவசாயிகளுக்கு மட்டுமே இந்த உதவித்தொகையானது வழங்கப்படுகிறது. அதன்படி தமிழகத்தில் மட்டும் இன்று சுமார் 22 லட்சம் விவசாயிகளுக்கு வழங்கப்பட உள்ளது. அதன்படி நேற்று மாலை முதல் பயனாளிகள் செல்போன் எண்களுக்கு குறுந்தகவல் வந்திருக்கிறது. இதில் பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி திட்டத்தின் 21வது தவணை தொகையை 19/11/2025 இன்று மதியம் 1 மணிக்கு மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் விடுவிக்கிறார். இதன்படி நாடு முழுவதும் உள்ள பயனாளிகளுக்காக பிரதமர் மோடி இன்று ரூபாய் 18,000 கோடி நிதியை வழங்குகிறார். இதில் தமிழகத்தில் 21,80,204 விவசாயிகள் பயன்பெறுகிறார்கள். தமிழகத்தில் மாவட்ட வாரியாக பயன்பெறும் விவசாயிகளின் எண்ணிக்கை வெளியாகி இருக்கிறது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu channel உடனிருங்கள். நன்றி, வணக்கம்.